Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள் என்ற தலைப்பில் இப்போ தான் ஒரு சமீபத்தில் தியாகராஜ பாகவதர் பற்றி சொன்னேன். அதில் ஒரு 2-3 பாயிண்ட் விட்டு போச்சு. அதையும் இப்போவே சொல்லிடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அது என்னென்னா, அவரது ஒரே படம் ஹரிதாஸ்ன்ற படம் பிராட்வே தேட்டரில் 3 தீபாவளியில் கடந்தும் ஓடிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மதுரை ராயல் டாக்கீஸில் சிந்தாமணி படம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிச்சு. அதனால் அந்த தியேட்டருக்கு சிந்தாமணி தியேட்டர்னே பேரை வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய லைஃப்பில் அவருடைய நடிப்புன்றது மொத்தமே 14 படங்கள் தான். அந்த 14 படங்களில் 9 படங்களும் வெற்றி பெற்றிருக்குது. கடைசி 4-5 படங்களும் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு. அதில் ஒரு படத்தை அவரே தயாரித்து அவரே டைரக்ட் பண்ணது தான் தப்பாகி போச்சு. இந்த மாதிரி சில தவறுகள்லாம் நடந்துச்சு. அதை வந்து அந்த 2-3 விட்டு போனதை சொல்லிட்டார். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது மாடர்ன் தியேட்டர்ஸு டிஆர் சுந்தரத்தை பற்றி அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை சொல்ல போகிறேன். மாடர்ன் தியேட்டர்ஸ் டிஆர் சுந்தரத்தின் வாழ்க்கை வரலாறை ஆரம்பிக்கிறார். சேலம் நகரிலிருந்து ஏற்காடு மலைக்கு வளைந்து செல்லும் மலைச்சாலையின் தொடக்கத்திலேயே ஒரு அலங்கார வளைவு கண்ணில் படாமல் இருக்காது. கம்பீரமான அந்த வளைவின் முகப்பில் தி மாடர்ன் தியேட்டர்ஸ் லிமிடெட் என்று ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும் எழுத்துக்கள் ஒரு மிக புகழ்பெற்ற திரைப்பட உருவாக்க நிறுவனத்தின் நினைவு கல்வெட்டுகளாக இருக்கின்றன. முகப்பை கடந்து உள்ளே போனால் 100க்கும் மேலான திரைப்படங்கள் அந்த 10 ஏக்கர் பரப்பளவில் தான் உருவாக்கப்பட்டன என்ற சுவடே தெரியாமல் இன்னைக்கு நிறைய நவீன கட்டடங்கள்லாம் எழுந்து நிற்குது. 1935லிருந்து 1982 வரைக்கும் 136 திரைப்படங்களை உருவாக்கி மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் படப்பிடிப்பு அரங்கத்தையும் ஒரு சேர நிர்மாணித்தவர் டிஆர் சுந்தரம் என்று அழைக்கப்பட்ட திருச்செங்கோடு ராமலிங்கம் முதலியார் சுந்தரம் அவர்களுடைய பிள்ளை. தந்தையார் ராமலிங்கம் சேலம், திருச்செங்கோடு, பவானி ஆகிய எல்லா இடத்துலேருந்தும் நூல்களை வாங்கி மொத்த விலைக்கு விற்று வந்தார். ஓரளவுக்கு வசதியான குடும்பம்தான். அதாவது அவருடைய 5வது மகன்தான் டிஆர் சுந்தரம். சேலத்தில் ஆரம்ப கல்வியை முடித்த சுந்தரம் chennai மாநில கல்லூரியில் சேர்ந்து பயின்று இளங்கலை பட்டமும் அறிவியல் பட்டமும் பெற்றார்.
மேற்படிப்புக்காக இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு லீட்ஸ் என்ற இடத்தில் இருந்த தொழிற்கல்வியில் கல்லூரியில் சேர்ந்தார். குடும்ப வர்த்தகம் நூல் தொடர்பானது என்பதால் நூல்களில் வண்ணமேற்றும் தொழிற்கல்வியில் மற்றொரு உயர் பட்டத்தையும் பெற்றார். அக்கல்லூரியில் பயின்ற கிளாடிஸ் என்ற வெள்ளைக்கார பெண்ணிடம் மனத்தை பறி கொடுத்தார். படிப்பு முடிந்ததும் அங்கேயே அந்த பெண்ணை பதிவு திருமணம் செய்து கொண்டு நாடு திரும்பினார். நூலில் வண்ணமேற்றும் தொழில் நுட்பத்தை தெரிந்து கொண்ட சுந்தரம் பின்னர் தமிழ் திரையுலகின் முதல் வண்ணப்படமான அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படத்தை உருவாக்கினார். இப்போ திரைப்படத்துறையில் காலடி வச்சதை சொல்ல போகிறேன். 1930களின் தொடக்க ஆண்டுகளில் மௌனப்பட சகாப்தம் ஏறக்குறைய முடிந்து பேசும் படங்கள் வரத் தொடங்கியிருந்தது. ஆனால் அதற்கான தொழில்நுட்பமோ மூடப்பட்ட படப்பிடிப்பு அரங்கங்களோ தமிழ்நாட்டில் இல்லாத காரணத்தினால் 1931 முதல் 35 வரையிலும் கூட பல தமிழ் படங்கள் கல்கத்தா, பம்பாய், பூனா, ஷோலாப்பூர், கோலாப்பூர் ஆகிய நகரங்களில் தான் உருவாக்கப்பட்டது. தமிழக தயாரிப்பாளர்கள், நடிகர், கதை வசனகர்த்தர், இயக்குனர் மற்றும் பிற தொழில்நுட்பாளர்களை கூட்டிச் சென்று அந்த நகரங்களில் இருந்த படப்பிடிப்பு தளங்களில் படம் பிடித்து வந்தனர். அத்தகைய தயாரிப்பு நிறுவனம்தான் சேலத்தைச் சேர்ந்த ஏஞ்சல் பிலிம்ஸ். 1933 இங்கிலாந்தில் ஜவுளித்தொழிலில் உயர் பட்டமும் புது மனைவியுமாக சேலத்துக்கு திரும்பிய TR சுந்தரத்துக்கு அந்த தொழிலின் மீது ஏனோ ஆர்வம் அவ்வளவாக இல்லை. பள்ளி கல்லூரி நாட்களிலேயே திரைப்படங்கள் தான் அவரை கவர்ந்திருந்தது. சென்னையில் கல்வி பயின்ற அந்த 6-7 ஆண்டுகளில் மௌனப்படங்களையே பார்த்திருந்த அவருக்கு இங்கிலாந்தில் நிறைய பேசும் படங்களை கண்டு ரசிக்கும் வாய்ப்பு கிட்டியதால் அத்தகைய படங்களை உருவாக்க வேண்டும் என்று ஆர்வம் வந்தது. 1933 சேலம் திரும்பியதும் ஏஞ்சல் பிலிம்ஸ் நிறுவன பங்குதாரர்களான வேலாயுதம் பிள்ளை, சுப்புராய முதலியார் ஆகியோருடன் தாமும் ஒரு பங்குதாரர் சேர்ந்து கொண்டார். அந்த நிறுவனம் 5 திரைப்படங்களை உருவாக்கியது. திரௌபதி வஸ்திராபக கரணம், நல்லதங்காள், பக்த துருவன், லீலாவதி சுலோச்சனா, ஸ்ரீ கிருஷ்ணலீலா. முதல் 2 படங்களில் மட்டுமே TR சுந்தரத்தின் பங்களிப்பு இருந்தது. கல்கத்தாவில் உருவாக்கப்பட்ட அப்படங்கள் வர்த்தக ரீதியில் பெரும் வெற்றி பெறவில்லை.
1934 தான் தமிழ்நாட்டிலேயே முதல் படப்பிடிப்பு அரங்கமான சீனிவாச சீனி தோன்றி என்ற தளம் சென்னையில் நாராயணன் என்பவரால் நிறுவப்பட்டது. மாடர்ன் தியேட்டர்ஸ் உருவான விதத்தை பற்றி ஒரு விரிவான விளக்கம் சொல்கிறேன். படம் எடுப்பதற்காக பம்பாய், கல்கத்தா, பூனா என்று போக வேண்டியிருக்கிறது அல்லாமல் எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு படப்பிடிப்பு அரங்கத்தை சேலத்திலேயே நிறுவினால் என்ன என்ற எண்ணம் TR சுந்தரத்துக்கு ஏற்பட்டது. அந்த எண்ணத்தை செயல்படுத்தும் வகையில் மலை அடிவாரத்தில் 10 ஏக்கர் நிலத்தை வாங்கி அதை சீர்திருத்தி படப்பிடிப்பு அரங்கம், லேபரேட்டரி, ஒளிப்பதிவு கூடம், படத்தை திரையிட்டு பார்க்க ஒரு அரங்கம், நடிகர் நடிகையர் தங்கியிருக்க குடில்கள், சமையல் அறைகள், உணவுக்கூடம், இப்படி எல்லா வசதிகளையும் உள்ளடக்கியதாக அந்த வளாகம் உருவாக்கப்பட்டது. பணத்தையும் நடிகர் நடிகரையும் அழைத்து கொண்டு அந்த வளாகத்தில் நுழைந்தால் அங்கேயே முழு படத்தையும் முடித்து படப்பிரதியுடன் வெளியே வர முடியும் என்ற அளவிற்கு தயாரிப்பு வசதிகள் அத்தனையும் அங்கு அமைக்கப்பட்டன. 1935 மாடர்ன் தியேட்டர்ஸ் படப்பிடிப்பு அரங்கம் உருவானது. அதே பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கினார் TR Sundaram. தமது வளாகத்தில் கடுமையான கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தினார். அவருடைய அனுமதியின்றி எவரும் உள்ளே நுழையவோ வெளியேறவோ முடியாது. படப்பிடிப்பு நாட்களில் வளாகத்தின் கதவு உட்புறமாக பூட்டப்படும். சுந்தரம் ஒரு குதிரையில் ஏறி கையில் சவுக்குடன் சுற்றி சுற்றி வந்து கண்காணிப்பாராம். அதனால் வேலையில்லாமல் யாரும் அனாவசியமாக சுற்றி கொண்டோ விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்ள முடியாது. எவ்வளோ பெரிய நடிகர் நடிகராக இருந்தாலும் அவர்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கு போய் தான் உணவே சாப்பிட முடியும். அவர்கள்தான் எல்லாருக்கும் பொதுவான உணவு கூடத்திற்கு போய் உணவருந்த வேண்டும். நோக்க கட்டுப்பாடு கடுமையாக கடைபிடிக்கப்பட்டது. குறிப்பிட்ட நேரத்துக்கு யாரும் ஒப்பனைக்கு வரவில்லை என்றாலோ படப்பிடிப்புக்கு வரவில்லை என்றாலோ அந்த நடிகரோ நடிகையோ உடனே மாற்றப்படுவார். கதை வசனம் முழுவதுமாக எழுதப்பட்ட பிறகே பாத்திரங்களுக்கு பொருத்தமான நடிகர் நடிகையர் யார் என்று தீர்மானமாகும். நடிகர் நடிகையருக்கு கதையிலோ வசனத்திலேயோ மாற்றங்கள் செய்யப்பட மாட்டாது. நடிகைகள் தங்கியிருக்கும் குடில்கள் அருகே ஆண்கள் யாரும் அனாவசியமாக போக முடியாது. பல நடிகர்கள் நடிகையர் மாத சம்பளத்தில் தான் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தனர்.
1936இல் தமது முதல் படத்தை உருவாக்க முடிவு செய்து புராண கதையாகிய சதி அகல்யாவை தேர்ந்தெடுத்தார் சுந்தரம். அந்த படப்பிடிப்பை தொடங்கி வைத்தவர் அந்நாளைய காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த திருமதி ருக்மணி லட்சுமிபதி. கதாநாயகியாக இலங்கையைச் சேர்ந்த தவமணி தேவி என்பவரை அறிமுகப்படுத்தினார். கதாநாயகனா SD Subbaiah, அதுக்காக SD Subbaiah இல்லைன்னு தெரிஞ்சுக்கிங்க, மற்றும் SV Thathachari, SS Shakuntala, Tulasibai ஆகியோரும் நடிச்சிருந்தாங்க. TR Sundaram படத்தை இயக்க R Balusamy என்பவர் இசையமைச்சார். அன்றைய பிரபல பாடலாசிரியராக இருந்த மதுரை பாஸ்கரதாஸ் பாடல்களை எழுதினார். படம் முடிஞ்சதும் கதாநாயகியான தவமணி தேவிக்காக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சுந்தரமே ஏற்பாடு செய்தார். அதில் நிருபர்களுக்கு கொடுக்கப்பட்ட புகைப்படத்தில் நடிகை தவமணி தேவி நீச்சல் உடையில் சிரித்து கொண்டிருந்தார். சதி அகல்யா 10/3/37 அன்று வெளியிடப்பட்டு வெற்றி பெற்றது. தமது முதல் படமே சதி அகல்யா 10/3/1937 அன்று வெளியிடப்பட்டு வெற்றி பெற்றது. தமது முதல் படமே மிகப்பெரிய வெற்றி பெற்றதால் TR Sundaram உற்சாகமானார். இதே ஆண்டில் பத்மஜோதி என்ற படத்தையும் தயாரிச்சிருந்தார். 21/8/1937 அன்று வெளியான அந்த படத்தில் TM Sankaran, MS Muthukrishnan, Padma, P Saradambal ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. அப்படம் அவ்வளவாக பிரபலமாகவில்லை. முதல் முறையாக மற்றொரு தயாரிப்பாளர் படத்தை TR Sundaram இயக்க ஒப்புக்கொண்டார். தேவி பிலிம்ஸ் என்ற நிறுவனம் தயாரிக்க மாடர்ன் தியேட்டர்ஸ்லேயே படப்பிடித்து நடந்த அந்த படம் பக்த புரந்தரதாஸ். தமிழ், கன்னடம் ஆகிய இரண்டு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் உருவாக்கப்பட்டு 1937 14/10 அன்று வெளியானது. அப்படத்தில் கல்யாணராம பாகவதர், ஜி கிருஷ்ணசாமி ஐயங்கார், திரிபுரம்பார் எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. 1938 மலையாள மொழியின் முதல் பேசும் படமான பாலன் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் 1938 மலையாள மொழியில் முதல் பேசும் படமாக எடுத்தது பாலன் என்ற பேர் உள்ள மாடர்ன் தியேட்டர்ஸின் தயாரிப்பில் TR Sundaram இயக்கத்தில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றது. அதன் பின்னரே மலையாள மொழியில் பலரும் படம் எடுக்க தொடங்கினர். 1938 மற்றொரு தயாரிப்பாளர் படத்தை TRS இயக்கினார். ஜெயபாரதி பிலிம் கம்பெனி என்ற நிறுவனம் தயாரித்த தாயுமானவர் என்ற அந்த படத்தில் MM தண்டபாணி தேசிகர் தாயுமானவராக நடிக்க MS Devasena, PG Venkatesan, PS Gnanam எல்லாம் நடிச்சிருந்தாங்க. 1937லேருந்து 1982 வரை மாடர்ன் தியேட்டர்ஸ் உருவாக்கிய படங்களின் எண்ணிக்கை 136. இவற்றில் தமிழ் படங்கள் 102, தெலுங்கு படங்கள் 13, கன்னட படங்கள் 4, மலையாளம் 8, இந்தி 1, சிங்களம் 7, ஆங்கிலம் 1, ஆக மொத்தம் 136 படங்கள். இதில் டிஆர்எஸ் தயாரித்தது 99, மூவர் குழுன்றது தயாரித்தது 2, அவருடைய மகன் ராமசுந்தரம் தயாரித்தது 35 படங்கள். இவற்றில் டிஆர்எஸ் இயக்கியது 56 படங்கள், ராமசுந்தரம் இயக்கியது 11 படங்கள். குமுதம் படத்துக்கு மத்திய அரசின் சிறந்த மாநில மொழிப்படம் என்ற விருது கிடைத்தது. வல்லவனுக்கு வல்லவன் படத்துக்கு தமிழ்நாடு அரசின் விருது கிடைச்சது. மலையாள மொழியில் வெளியான கண்டம் விச்ச கோட்டு என்ற முதல் வண்ணப்படத்துக்கு சிறந்த மாநில மொழிப்படம் என்ற மத்திய அரசின் விருது கிடைச்சது. சென்னைக்கு வெளியே தொடங்கப்பட்ட ஸ்டுடியோக்களில் நீண்ட காலம் இயக்கதும், அதிக எண்ணிக்கையில் படங்களை உருவாக்கியதும், அதிக மொழிகளில் படம் எடுத்ததும் மாடர்ன் தியேட்டர்ஸ் மட்டுமே. திரைப்படம் உருவாக்க யாரிடமிருந்து கடன் வாங்காதவர் என்ற பெருமை டிஆர் சுந்தரத்துக்கு மட்டுமே உண்டு. 2 முறை தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் தலைவராக இருந்தவர் டிஆர்எஸ். அந்த அலுவலகம் இருக்கும் சாலையே அவரது நினைவை போற்றும் வகையில் சுந்தரம் அவென்யூ என்று அழைக்கப்படுகிறது. அந்த சபையின் வளாகத்தில் உள்ள பிரிவியூ திரையரங்கத்தின் முன்னே அவரது மார்பளவு சிலை 5/1/2000 அன்று நிறுவப்பட்டது. அவர் இறக்கும் வரை முதலாளி என்றே எல்லோருமே அழைச்சி வந்தாங்க. இப்போ நான் நடிகவேல் எம்ஆர் ராதா லைஃப் ஹிஸ்டரியை பற்றி சொல்ல போகிறேன். சிறை தண்டனை முடிஞ்சு அவர் வீட்டுக்கு வந்ததும் ஒரு நிருபர் அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். அப்போது அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் அந்த நிருபருக்கு கிடைச்சிது. அது என்னென்னா, ராதா இங்கே இல்லை, அவர் கிருபானந்த வாரியாரை சந்திக்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் எம்ஆர் ராதா வீட்டுக்கு அந்த நிருபர் போனார். நேற்று மாலையில் திருமுருக கிருபானந்த வாரியாரை சந்திக்க போயிருந்தீங்களாமே அப்படின்னு நிருபர் கேட்டார். ஆமாம், நானும் வாரியார் சாமியும் மீட் பண்ணி பேசணும்னு நாங்கள் போயிருந்தேன், மீட் பண்ணிட்டும் வந்தேன் என்றார் எம்ஆர் ராதா. யார் பேசணுன்னாங்கன்னு கேட்டதுக்கு உங்களை போல் ஒருத்தர் தான் சொன்னாங்க அப்படின்னாரு. என்ன பேசுனீங்கன்னு நிருபர் கேட்டார். பொதுவாக பேசிக்கிட்டு இருந்தோம். பேசும்போது அவருடைய ரூட்டில் அவர் பேசினார், என் ரூட்டில் நான் பேசினேன் அப்படின்னாரு. புரியலையே அப்படின்னு நிருபர் சொன்னார்.
வாரியார் நல்லவர், நல்ல விஷயங்களை மக்களை திருத்தணுன்றதுக்காக சொல்கிறார். அது அவர் ரூட்டு. என்னை போலவங்க அதில் உள்ள சந்தேகங்களை கேட்குறோம். இது என் ரூட்டு. அவர் சினிமாவில் நடிச்சிருக்கார் இல்லையா? ஆமாம், தெய்வங்கிற படம் அப்படின்னாரு நிருபர். அவர் சினிமாவில் நடித்தது தவறுன்றது ராதாவோட கருத்து. நான் எங்கே நடித்தேன், நான் பிரசங்கம் பண்ணும்போது எடுத்துக்கிட்டாங்கன்னு அவர் சொன்னார். அதை ராதா ஒத்துக்கலை. அப்படின்னா அவர் எங்கே பிரசங்கம் பண்ணினாலும் சினிமா எடுக்கலாமே, அப்படியா எடுத்தாங்க? இல்லை பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கிட்டு போய் விளக்கி வைக்கக்கூடாதே அப்படின்னாரு. அவரை போல் புனிதமானவங்க அங்கெல்லாம் போயிருக்கக்கூடாது. நெய்வேலியில் அவர் ஏதோ பேசினார்னு சொல்லி யாரோ கலாட்டா பண்ணாங்களாம். அவர் ஒன்றும் தப்பாக பேசலை. போகிற டேட் வந்துச்சுன்னா எந்த டாக்டர் வந்தாலும் அமெரிக்காவுக்கே போனாலும் அந்த டேட்டை மாற்ற முடியாதுன்னு பேசினாராம். சிலருக்கு அது வேற மாதிரி பட்டிருக்கு. அண்ணா மறைஞ்ச நேரம் அது. பொதுவாக வாரியார் யாருடைய மனமும் புண்படாதபடி தான் பேசுவார். அன்னைக்கும் அப்படி தான் பேசினார். இது புரியாத சில பேர் நெய்வேலியில் வம்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்போ நான் ஜெயிலில் இருந்தேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் சினிமாவில் நடித்தது தப்பு, அதுக்காக அவருக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட்டுன்னு அந்த சம்பவம்னு தோணிச்சான் ராதாவுக்கு. உங்களுக்கு ஏதோ விருது கொடுத்துங்களுமே அப்படின்னு வாரியார் கேட்டார். கவர்னர் விழாவுக்கு வந்து அவர் கையால் விருது கொடுப்பாருன்னு சொன்னாங்க. நான் எனக்கு அந்த விருது வேணான்னு சொல்லி விழாவுக்கே போகலை. என்னோடய படங்களை பார்க்காத கவர்னர் கொடுக்குற விருதை நான் வாங்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அந்த விருதை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொன்னார் நடிகவேல். என்னிடம் சொன்ன இந்த சம்பவங்களை என்னால் மறக்கவே முடியல அப்படின்னாரு நிருபர்.
நாடக சினிமா உலகில் நாம் மறக்க முடியாத ஒரு ஒப்பற்ற நடிகர் எம்.ஆர். ராதா. அதாவது மெட்ராஸ் ராஜகோபால் நாயுடுவின் மகன் ராதாகிருஷ்ணனின் சுருக்கம்தான் எம்.ஆர். ராதா. எம்.ஆர். ராதாவின் இரத்தக்கண்ணீர் நாடகத்தை திருச்சியில் பார்த்து பிரமித்த திரு பட்டுக்கோட்டை அழகிரி அவருக்கு நடிகவேல் என்ற பட்டத்தை வழங்கினார். இரத்தக்கண்ணீர் நாடகமும் அரங்கேறியது. அது 1949. அதற்கு முன்பு அப்ப பிரபலமாக இருந்த ஜெகநாத ஐயர் கம்பெனியில அழைக்கப்பட்ட மதுரை ஸ்ரீ பாலமீல ரஞ்சனி சபாவில நடிகராக இருந்தார் எம்.ஆர். ராதா. ஆரம்ப காலத்துல பெரும்பாலும் பபுன் வேடங்களே அவருக்கு தரப்பட்டன. அந்த நாடகங்களில் கதாநாயகனாக நடித்த எம்.எஸ். முத்துகிருஷ்ணனுக்கு உடல்நலம் சரியில்லாததால் அவர் ஏற்ற வில்லன் வேடங்கள் ராதாவுக்கு கொடுக்கப்பட்டது. அதனால அவருக்கு பெரும் புகழ் கிடைச்சது.
1937 எம்.ஆர். ராதாவை ஆர். பிரகாஷ் என்ற இயக்குனர் ராஜசேகரன் என்ற திரைப்படத்தில் நடிக்க அழைத்தார். அதில் E.R. Sahaya hero, M.R. Radha villain. இதுதான் அவரது முதல் படம். இருந்தாலும் அந்த படம் சரியாக ஓடல. இருந்தாலும் ராதாவின் நடிப்பை ரசித்த இந்தியன் டக்ளஸ் என்ற பட்டம் அவருக்கு அளிக்கப்பட்டது. யதார்த்தம் அப்போது நடத்திய இழந்த காதல், விமலா அல்லது விதவையின் கண்ணீர் போன்ற நாடகங்கள் ராதா நடிச்சதால அந்நாடகங்கள் புது பொலிவோடு வரவேற்கப்பட்டன. இதற்கிடையில் மாடர்ன் தியேட்டர் சந்தனத்தேவர் படத்தில் நடித்தார் GM Basheer என்பவர் ஹீரோ, ராதா வில்லன். படம் சரியா வரல. இருந்தாலும் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR Sundaram அவருடைய நடிப்பை மிகவும் ரசித்து சத்தியவாணி எனினும் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR Sundaram அவருடைய நடிப்பை மிகவும் ரசித்து சத்தியவாணி என்ற படத்தை தயாரித்தார். ராதா கதாநாயகனாக இதில் நடித்தார். அடுத்து MR Radha Saraswati கான சபா என்ற நாடக குழுவை தொடங்கி யதார்த்த பிள்ளையின் ஒப்புதலுடன் இழந்த காதல், லட்சுமிகாந்தன், விமலா அல்லது விதவையின் கண்ணீர் போன்ற நாடகங்களை வெற்றிகரமாக நடத்தினார். குடந்தையில் 1943 திராவிட மறுமலர்ச்சி நாடக மன்றத்தை தொடங்கி தந்தை பெரியாரின் கொள்கைகளை நாடகங்களில் புகுத்து பகுத்தறிவு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். சிந்தனை சிற்பி CP Sitrarasu எழுதி நடித்த போர்வார் என்ற நாடகத்தை தஞ்சையில் கலைஞர் மு. கருணாநிதி பார்த்தார். அப்போது கலைஞரிடம் ஒரு நாடகம் எழுதி தருமாறு MR Radha கேட்டுக்கொண்டார். கலைஞர் உடனே தூக்குமேடை என்ற நாடகத்தை எழுதினார். அதில் கலைஞரும் நடிக்க வேண்டும்னு ராதா கேட்டுக்கொண்டார். அதனால கலைஞரும் தூக்கு மேடையில் மாணவர் தலைவனாக துடிப்பான முறையில் நடித்தார். அவருடைய நடிப்பை பாராட்டி நடிகர்கள் இனி அவர் கருணாநிதி அல்ல, கலைஞர் மு. கருணாநிதி என பாராட்டி கலைஞர் என்ற பட்டத்தையும் கொடுத்தார். இதே போல திருவாரூர் கே. தங்கராஜ் எழுதிய ரத்த கண்ணீர் நாடகத்தையும் MR Radha நடித்தார். 1954 ரத்த கண்ணீர் நாடகத்தை நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் திரைப்படமாக்கினார். மோகன சுந்தரம் கதாபாத்திரத்தில் MR Radha அற்புதமாக நடித்தார். இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு. படம் அமோக வெற்றி பெற்றது. அவர் ஏற்று நடித்த அந்த குஷ்டரோகி கதாபாத்திரத்தை அவரை போல உலக புகழ் நடிகர்கள் எவராலும் நடிக்க முடியாது என்றே எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தார். ரத்த கண்ணீர் நாடகத்தை நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் படமாக்கி நடித்தது போல அந்த நேரத்துல எம்.ஆர். ராதா கிட்ட கேட்டார். அப்ப அவரு 2-3 கண்டிஷன்களை போட்டார். அது என்னன்னா, நான் தினம் தினமும் மத்தியானம் இல்ல சாயந்தரத்துல ரத்த கண்ணீர் நாடகத்தை நடிப்பேன், டெய்லி நைட்ல தான் படத்தை ஷூட் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கு பெருமாள் முதலியார் சரின்னார். அடுத்தது அவர் கண்டிஷன் போட்டார். அப்ப வந்து இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, இங்க பாருங்க அங்க பாருங்கன்னு என்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க பார்த்து ட்ராலி ஷாட் எடுப்பீங்களோ, க்ளோஸ்அப் ஷாட் எடுப்பீங்களோ, மிடில் ஷாட் எடுப்பீங்களோ, எந்த ஷாட்டுக்கு எப்படி எடுக்கணுமோ எடுத்துக்கணும், நான் பார்த்து பேசிக்கிட்டே போவேன், எதுவும் தடுக்கவே கூடாது அப்படின்றார். அதுக்கும் அவர் சரின்னுட்டார். அந்த நேரத்துல கே.பி. சுந்தராம்பாள் தான் நடிக்கிறதுக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்கியிருந்தாருன்னு ஊரே பேசிட்டு இருந்தது. அதே நேரத்துல எம்.ஆர். ராதாவும் 1 லட்சம் ரூபாய் அவங்க கேட்டதுனால எனக்கு 1.25 லட்சம் ரூபாய் தரணும் அப்படின்னாரு. அதுக்கும் அவர் சரின்னுட்டார். இப்படி 3 கண்டிஷனும் ஒத்துக்கிட்டதாலதான் நேஷனல் பிக்சர்ஸ் அதிபரான பெருமாள் முதலியார் கிட்ட படம் எடுக்க முடிஞ்சது, படமும் முடிஞ்சது, மாபெரும் வெற்றியும் பெற்றது. இந்த நாடகம் சுமார் 5000 நாடகங்களுக்கு மேல நடத்தியிருக்காரு எம்.ஆர். ராதா. ரத்தக்கண்ணீருக்கு அப்புறம் அவருக்கு எந்த படமும் கிடைக்கல. இருந்தாலும் ஏ.பி. நாகராஜனும் வி.கே. ராமசாமியும் சேர்ந்து எடுத்த படம் நல்ல இடத்து சம்பந்தம்ன்ற படத்துல கதாநாயகனா நடிச்சார் ராதா. நடிகர்கள் எம்.ஆர். ராதா நடிகர் திலகம் சிவாஜியுடன் நடித்த படங்களில் ராதாவின் நடிப்பு சிவாஜியை போலவே மிகவும் இயற்கையாகவும் சிறப்பாகவும் அமைந்தது. பாவ மன்னிப்பு, பாகப்பிரிவினை 2 படங்களும் விசேஷமாக குறிப்பிடத்தக்கவை. 2 படங்களையும் இயக்கியவர் ஏ. பீம்சிங். அதே போல சிவாஜி ராதா நடித்து வெளிவந்தவையில் பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா, ஆலயமணி, இப்படி நிறைய படங்கள் அவர் நடிச்சுக்கிட்டே வந்தார். எம்ஜிஆருடன் எம்.ஆர். ராதா நடித்த படங்களும் நிறைய வந்திருக்குது. பெரிய இடத்து பெண்ணு, வாசம், என் கடமை, சங்கரோதயம், பெற்றார்கள் பிள்ளையார் இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. ஜெமினி கணேசனோட காத்திருந்த கண்கள், பாதகாணிக்கை, இதயத்தில் நீ, கற்பகம், ஹலோ மிஸ்டர், ஜமீன்தார், சித்தி ஆகிய எல்லா படங்களையும் நடிச்சுட்டு வரும்போது பி.எஸ். ரங்கா இயக்கிய தென்றல் வீசும் படத்திலே நடிச்சாரு. மாதவன் இயக்கிய மணியோசை படத்திலே நடிச்சாரு. ஆனந்தி நடிச்சது ஆனந்தின்ற படத்துல SSR Vijayakumari நடிக்க ராதாவும் நடிச்சாரு. வானா நீலகண்டன் இயக்கம் செஞ்சார். 1974 மெரினா மூவிஸ் தயாரிச்சு TM Balu கதைவசனம் எழுதி மூக்கா முத்து நடித்த சமையல்காரன்ற படத்திலையும் MR Radha நடிச்சிருந்தார். மாடர்ன் தியேட்டர் தயாரித்த 1971 குமுதம் படத்துல KV Mahadevi இசையில மாமா மாமா மாமான்னு பாடுற பாட்டு ஜமுனாராணியும் ஏமா ஏமான்னு TM Soundararajan கலகலப்பா பாடுவாங்க. அதுல ஏமா ஏமா ஏமான்ற வரிகளுக்கு MR Radha நடிச்சு அமக்கலப்படுத்தியதை மறக்கவே முடியாது. எம்ஜிஆருக்கும் MR ராதாவுக்கும் எம்ஜிஆர் தோட்டத்துல கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் விளைவாக MR Radha எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டதாக பரபரப்பு செய்தி வெளிவந்து தமிழ்நாடே பரபரப்புக்குள்ளானது. எம்ஜிஆரை MR Radha சுட்டுக் கொல்ல முயற்சித்தை நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. இறுதியில் MR ராதாவுக்கு சிறை தண்டனையும் கிடைச்சது. தண்டனை காலம் முடிந்து MR Radha விடுதலை செய்யப்பட்டார். சிறையிலிருந்து விடுதலையானதும் MR Radha தொடர்ந்து நிறைய படங்களில் நடித்தார். வாழ்க்கையில் கலை வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்து வான் புகழ் பெற்ற நடிகர் MR Radha திருச்சியில் நாடகம் நடத்தி சென்றிருந்த போது திடீரென நோய்வாய்ப்பட்டு 17/10/1979 அன்று சொந்த வீட்டிலேயே மரணமடைஞ்சார். அவரது வீட்டில் அவரது மகன் நடிகர் ராதா ரவி ஞாபக சின்னமாக ஒரு சிலையை நிலை நிறுத்தினார்கள். தமிழகம் டாக்டர் முதல்வர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறந்து வச்சார். ராதாவுக்கு மறைந்த MR Vasu, Radha Ravi, Radhika, Nirosha, Raghu வாசுவின் மகன் வாசு விக்ரம் எல்லாரும் வாரிசாக கலைப்பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தார். இத்தோடு நான் MR ராதாவின் மொத்த இது அவர் வாழ்க்கை லைஃப் ஹிஸ்டரியை முடிச்சுக்கிறேன். அடுத்தது வேற நடிகர் நடிகை பற்றி சொல்லிட்டு வர்றேன். முடிச்சுக்கலாமா? அடுத்த சந்திப்பில் சந்திப்போமா? அதுவரை Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம்.
Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.